ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. அதாவது ஒரு ஃபேமிலிக்கு நம்ம வந்து செய்வினை எடுக்கிறோம். அதாவது ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபருக்கு ஏவல் பில்லி சூன்யம் யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கோ எல்லாமே நீக்கி அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செய்வினையை எப்படி எடுக்கிறோம் அப்படின்றதுக்கான பதிவு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, உச்சாடன மந்திரம் எழுதியிருக்கேன். இந்த செய்வினையிலேருந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து சரியாகிறதுக்காக சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு உதாரணமாக ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அதாவது வந்து ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த நபரை தான் வந்து நம்ம டயக்ராம் மாதிரி வரைஞ்சிருக்கோம். ஒரு உருவத்தை வரைஞ்சிருக்கோம். ஒரு ஸ்வஸ்திக்கு கோலம் முதல்ல போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கோங்க. இது வந்து சந்திரன் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பிறை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் இப்போ வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அந்த நபர் தான் இவர் அப்படின்னும்போது அதாவது பச்சரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்தாப்பில் அதாவது ஒரு பாவை பண்ணிக்கோங்க. பாவை பண்ணிவிட்டு 9 வாசல் அவருக்கு பர்ஃபெக்டாக உண்டு பண்ணுங்கள். கண், காது, மூக்கு, வாய், மர்மஸ்தானம், தொப்புள் எல்லாமே நீங்கள் அதாவது 9 வாசலுக்கு எல்லா இடத்துலையும் பாவை பண்ணி ஒரு ஒரு ஹோல் மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த மாவிளக்கில் முதல்ல நீங்கள் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கணும். ஸ்வஸ்திக் கோலம் உங்களுக்கு தெரியும், இந்த ப்ளஸ் மாதிரி போட்டு வரும். விநாயகருடைய ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பச்சரிசி மாவால் ஒரு டயக்ராம் மாதிரி வரைஞ்சிட்டு யா வா சி மா நா போட்டுட்டு இதில் இந்த நபரை படுக்க வைக்கணும். இந்த மாதிரி இது எல்லாமே பச்சரிசி மாவால் இது அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சபூத கோலம். இந்த பஞ்சபூத இப்போ நான் இதிலே எழுதியிருக்கேன் பாருங்கள், ஆகாசம், வாயு, நெருப்பு, நீர், நிலம் அந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு அது மேலே அந்த ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டார், பேய் பிடிச்சிருக்கா, அவருக்கு என்னவோ அந்த இடத்துல இவரை படுக்க வச்சுடுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது, அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபருக்கும் சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவால் மாவிளக்கு ஏற்றணும். ஒரு வாழை இலையில் பரப்பி, அதாவது பார்த்திங்கன்னா நெத்தியில் ஒரு மாவிளக்கு, உங்களுக்கு தெளிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து இந்த இடத்துல கண்டோன்னு சொல்கிறேன் இல்லையா, கழுத்து, அந்த பகுதியில் ஒரு மாவிளக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கையில் அவரை மாவிளக்கை உள்ளங்கையில் வச்சுக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குறியில் ஒரு மாவிளக்கு, அப்புறம் ரெண்டு காலில் ஒரு மாவிளக்கு. இந்த ரெண்டு காலிலையும் சேர்த்து வைத்தாலும் ஒன்று ஒரு மாவிளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ரெண்டு காலுக்கும் தனித்தனியாக மாவிளக்கு இருந்தாலும் பரவாயில்ல. மாவிளக்கு வந்து அவர் மேலே வந்து சுடப்போகுது, அதனால் 2-3 வாழை இலையில ஒரு தொன்னை மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பஞ்சபூத கோலம் போட்டு அது மேலே அவரை படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அது அவருக்கு தேவையான இந்த பச்சரிசி மாவிளக்கில் வந்து என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், நெய், இதெல்லாம் தான் நீங்கள் சேர்த்து இந்த பச்சரிசி மாவால் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகாதம், விசுக்தி, அன்னேயம், இந்த மாதிரி நெற்றி, இதிலெல்லாம் தொண்டை, இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக அந்த மாவிளக்கு வச்சு ஏற்றி மந்திரங்கள் ஜெபிக்கும் போது தான் சரியாகும். அதுக்கு உண்டான எந்திரமும் நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி எந்திரமும் வச்சு இதை வந்து மயானத்தில் நம்ம இந்த பாவை எல்லாமே வந்து புதைச்சிட்டு அதுக்கு தேவையான ஆடு, கோழி எல்லாமே வந்து பெரிய படையல் போட்டு நீங்கள் வந்து அதாவது மகா நெய்வேத்தியம் போட்டு தான் இதை வந்து திருப்திப்படுத்தி மயானத்தில் தான் எரிக்கணும். எரிச்சா மட்டும்தான் இது சரியாகும். ஏன்னா ரொம்ப பேருக்கு பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்ததுனால நம்ம மரப்பாச்சி பொம்மையில் கூட செய்யலாம். ரொம்ப இது சரியாக ஆகலைங்க, எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சுன்னா மரப்பாச்சி பொம்மையை கூட வச்சு செய்ய முடியும். அந்த மரத்தால் ஒரு பொம்மை இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியே வச்சு செய்யலாம். இல்லை நார்மலாக இந்த பொம்மையில் செஞ்சாலும் சரியாக போச்சுனாலும் பரவாயில்ல, மயானத்தில் தான் இதெல்லாம் செய்யணும். கோயிலில் வந்து இதை செய்யக்கூடாது. மூலாதாரம் அந்த மாதிரி டைமில் மூலஸ்தானத்தில் செய்யக்கூடாது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வியூவர்ஸ்.